என் பேரை வீட்டுக்காரர்கிட்ட கேளு, சொல்லவே மாட்டாரு. இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா கூடிக்கணும், கன்னியமா வேண்டும்னா காணிக்க போடுறாங்க. அதனால அட எருக்க பூமேல ஆடிவாரி கன்னிமா புயலா போன புயல்
ஏய் நவீன, நவீன், நவீன, நீங்க அடிங்க. ஏய் நவீன்,
எருக்க பூமேல வர கன்னிமா.
எவ்வளவு வேகம் பாத்தியா சோமியா? மேல இருந்து போட்டாங்களே.
பார்த்தேன். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பையன்
எடி கல்யாணம் ஆயின வேண்டியா?
சீ சனியே.
சோமியா, ஏன் அது எலுமிச்சை பழம் வந்துக்குது?
பஸ் அங்க போய் மிஸ் ஆச்சாங்க பாரு. ஃபர்ஸ்ட் எல்லாம் அங்க போட்டேன். அப்புறம் பாட்டு வந்து வந்து போச்சு டக்குன்னு. ஷால் வந்து மாட்டிக்கிச்சு.
யாருக்கும் போல நாட்டாரெல்லாம் ஒன்னா கூடிங்க நம்மளுக்கு கன்னியமா வேண்டும் காணிக்க போடுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சோமியா, இந்த வீடியோ மட்டும் எனக்கு பல்லுவிழா எங்க?
ஆ, இங்கதான் இங்க நாங்க டார்கெட் பண்றேன்.
பல்லுவிழா வந்துச்சு.
இங்கதான் இங்க இருப்பாங்க.
சந்தியா, எங்க ஃபேமிலி அதோ இருக்குது பேர் பாத்தியா?
இதா
சந்தியா, அதோ பேர் எங்க ஃபேமிலி அதோ பேர் மஞ்சள் கலர் புடவை.
ஆமா போடுறேன்.
மஞ்சள்
ஆ வந்துடுறாங்க பாரு. கை காட்டாத, கை காட்டாதடா, கை காட்டாத, கை காட்டாதடா.
யாரா சொன்னது?
ஏ சூர்யா, என் பையன் பேரு கேட்டியா? ஒருத்தன் பேரு வெங்கநாயகம்,
சோமியா, ஜனம் காணோம்
ஆ
ஒருத்தன் பேர் விநாயகன், ஒருத்தன் பேர் சப்பிரமணி.
தெரியுமா?
சப்பரம் பண்ணி
ஆ எருக்க பூ மேல எருக்க பூ மேல ஆடுவாரி கண்டிமா,
அது அந்த பசங்க அதை கஞ்சி எடுத்துன்னு வருவான் பையன் தான்.
நம்ம ஏ டான்ஸ் கூத்துடா.
ஏற்காம் பூ மேல ஆடுவாரி கண்டிமா, ஆறாம் மரம் மேல ஆடுவாரி கண்டிமா, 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 அவ ஆடுவார கண்டிமா, ஓடிவார கண்டிமா,
லலின் வரான் பாரு.
ஆறாம் மேல ஆடுவாரி கண்டிமா, ஆறாம் மேல ஆடுவாரி கண்டிமா, ஆடுவாரி கண்டிமா, ஆடுவாரி கண்டிமா. எங்க வீட்டுக்காருக்கு சாமி வருது, சாமி வருது, எல்லாம் அழுத்தி குடி. ஏங்க அது மட்டும் கிடையாது, இந்த சாமி எப்படி வருதுமா?
கிட்டி கிடக்குது வலிக்குது.
இப்ப சாமி வேணும்னா காலை நேரம் சொல்லு.
வந்துட்டாங்கடா அந்த கேவி.
காலை இறங்குமா? எனக்கு சாமி வரும், சாமி கெட்டி ஒரு ஆள் வேணும்.
அப்பா என்ன ஒரு ஆயா உக்காந்துக்கிறாரு மேல.
ஆயா இல்ல தாத்தா.
தாத்தாவா? ஜாலியா உக்காந்துக்கிறாரு மேல இருந்து கீழே மக்களை பாக்குறாரு.
அவருக்கு தான் தெரியும் அவர் பீஸ் இல்லை மேல உட்காந்து.
ஏய் கம்பா ஒரே ஆப்ரேட்டர்னா அது உட்காந்துருக்கு பாரு. நானா அந்த பொண்ணு அது பாரு ரெட் கலர் சுடிதார் லாஸ்ட் சீட்டு.
யாரு யாரு
அதுக்கு சாம சாமியா இருக்கு.
யாரு?
லாஸ்ட் சீட்டு
ஏய், காலை இறங்குமா? எனக்கு சாமி வரும், சாமி வரும்.
யாரோ புரிய புரிய
ஐயோ வந்துச்சு.
ஹலோ, இங்க தவசபரம் பார்க்கலாம்.
டேய் டேய் அதே சத்து சீக்கிரம் ஆயிரா பாரு.
ஒரு நாள் நாள வீட்டுக்காரர் சாமி வந்து இந்த மாதிரி பிடிக்கல.
டேய் ஜாம்பி
வெளியே வந்துடுறேன், வெளியே வந்துடுறேன்.
இந்த ஊர்ல இருக்கிற பையன் ஐயோ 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 என்னடா சூர்யா ஐயோ ஐயோ என்ன சாமியார் நல்லா அழுத்தி அழுத்தி பிடிக்கிறாங்க அம்மா.
நானும் பாப்பா அங்க போற, அங்க போற, அங்க போற. ஆ சத்தியா வந்துட்டாங்க.
அது என்ன கை முடியாது உனக்கு?
எத்தனை நாளா காஞ்சி போயிருக்காரமா இந்த சூர்யா பையன் பேர்ல இறுக்கி பிடிக்கிறாண்டி அம்மா.
ஆஹா இல்ல இல்ல.
பிள்ளைக்கு கிடைக்கிற இருபத்தி எட்டு பிடிக்க கூட முடியாது. ஏ சூர்யா உனக்கு கொலை பண்ணி வாங்குறாங்க. ஏ என் பிள்ளை கேட்கறாங்க.
பால் ஒண்ணு அம்மா பால் தண்ணி அவங்க பேச நாலு வருஷம் உங்களுக்கு.
அம்மா
பசிக்குதுமா. என்னை விட்டு தான் சூப்பரா வச்சிருப்பேன்.
ஏ சாமியா மூட்டை பிடிக்காத பால் விட்டு சின்ன பிள்ளை சப்பரம் பண்ணி என்ன பண்ணுவான்? சப்பரம் பண்ணி கொடு.
சப்பரமணி
சப்பரமணி சப்பரமணி சுப்பிரமணி இல்லையா? சப்பரமணி. என்னடி இப்படி எல்லாம் பண்ணுவாங்க?
அம்மா, நீயும் அப்பாவும் என்ன பண்ணீங்க?
நீயும் அப்பாவும் என்ன பண்ணீங்க?
நான் புள்ள தூங்கி போச்சுருந்தாங்க தட்டி தூங்க வச்சேன். தேவை பெற்று என்னை இன்னமா வாட்ச் பண்ணிக்கிட்டு பாரு. ஓம் தாயே போற்றி போற்றி. உலகந்த நாயகியே உத்தமியே போற்றி போற்றி. ஏங்க கன்னியா வேண்டாம் பாரு, சூரிய வேற யாரும் பிடிக்க சொல்லு.
சத்தி பள்ளி வந்துட்டாங்க.
ஓடி வா கன்னிமா, ஆடி வா கன்னிமா, ஓடி வாடி கன்னிமா, ஆடி வாடி கன்னிமா, வேப்ப பூ மேல ஓடி வாடி கன்னிமா, இருக்க பூ மேல ஆடி வாடி கன்னிமா, ஆடா பூ மேல ஓடி வாடி.
எப்ப வந்தா லெமன் பிடிக்கல. ஆ
ஆ, உர்றா, அசுருடா, ஏய், உர்றா, அசுருடா, ஏய், உர்றா, டேய், என் பொண்டாட்டி, டேய், டேய், அது சாமி வந்து கூட விட மாட்டேன், டேய். உர்றா, அசுருடா, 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 ஏய், உர்றா, உர்றா. ஏய், கையை, ஆ. என்னடா, நான் உன் பேச. ஆ, அம்மா போயிட்டுடா. எந்த ஊர்ல அம்மா போயிட்டு அம்மாவே சொல்றேன். ஏய், விளக்குங்க. ஆமா சார், நம்ம சாப்பாடுங்க ஒரு வேலை.
ஏன போற
ஏங்க நீ நீ போய் வேட்டையாடுங்க.
பயமா இருக்கும்ல மேல.
நான் கன்னியம்மாவுக்கு கூழ் கொண்டு ஊத்துரு கூழ் ஊத்துரு கலந்து வச்சுக்கிறேன்.
ஆமா,
நான் போய் ஊர் மக்களுக்கு தான் வசூல் பண்ணி வரேன்.
நீ வேறடா. ஏன போற வழிய பாரு.
அவன் ஏற போற வழிய பாரு, எறும்பு போற வழிய பாரு, ஏற போற பாரு, எறும்பு போற வழிய பாரு, ஏற போற வழிய பாரு, எறும்பு போற வழிய பாரு.
இப்ப ஏன் அவனை துரத்துறாங்க? சரி, அந்த பையன் அவன் என் டாடி கீழே வந்தானா?
ஏய், ஏய், அப்புறம் பண்ணு போறேன், அடா, அடா, போற, போற, போற.
ஒரு பையனை படுக்க வைடா. ஏய் நோண்டாத, பையனை படுக்க. ஒரு பையனை படுக்க வைடா. படுக்க வச்சு நான் சொல்லி நான் இறங்கி வர்றேன். கேளு கேளு.
ஏய், ஏய் சூர்யா, பானை போட்டா நமக்கு முன்னாடி யாரோ பானை போட்டுருக்காங்க. என்ன இது? என்ன இது? யாரா பண்ண கொல்லி போடுவோம்.